ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம brain ஆனது நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்து தான் வேலை செய்யுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? பல விஷயத்தை ஞாபகம் வச்சிருக்கிற அந்த brain எப்படியெல்லாம் வேலை பார்க்குது, நம்ம அந்த பிரெயினுக்கு என்னெல்லாம் கொடுத்தா இன்னும் எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிரெயினில் இருக்கிற எல்லா மாய்ஸ்சர் கண்டென்ட்டையும் ட்ரை பண்ணி அந்த பிரெயினில் என்னெல்லாம் இருக்குங்கிறத பிரித்து பார்த்தா என்ன இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? ஈரப்பதம் இல்லாத பிரெயினை டீஹைட்ரேட்டட் பிரெயின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும் டீஹைட்ரேட்டட் brain மோஸ்ட்லி ஃபேட்ஸ், அதாவது கொழுப்பு சத்து தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை சயின்டிஃபிக் டைமில் லிப்பிட்ஸ்னு சொல்கிறாங்க. மீதி இருக்கிற இடத்துல ப்ரோட்டீனும் அமினோ ஆசிட்ஸும் குளுக்கோஸும் இருக்குது. இப்படி இருக்கிற எல்லா காம்போனன்ட்ஸும் சேர்ந்து தான் நம்மளோட மூட், சென்ஸ், மெமரி பவர் எல்லாத்தையும் சரியாக செயல்பட வைக்குது. நம்மளை நிறைய பேருக்கு சாப்பிட்ட உடனே தூக்கம் வர்றது இல்லை ரொம்ப சோர்வாக ஃபீல் பண்ணியிருப்போம். இதெல்லாம் எதனால் வருதுன்னு நினச்சி பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட சைடு எஃபெக்ட்ஸ் தானே சொல்லலாம், நம்புவீங்களா? நம்ம பிரெயினில் இருக்கிற ஃபேட்ஸில் இருக்கிறதுலையே சிறந்தது என்னென்னா ஒமேகா 3 அண்ட் ஒமேகா 6ன்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுதுன்னா நம்ம பிரெயினுக்கு எந்த வித ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸும் வராமல் தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒமேகா 3 அண்ட் 6ங்கிறது சாப்பிட்ற சாப்பாட்டில் இருந்து தான் நம்ம பிரெயினுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. So omega rich fruits, nuts, seeds, fatty fish இதெல்லாம் சாப்பிட்றதால செல் மெம்பரைன்ஸை க்ரியேட் அண்ட் மெயின்டைன் பண்ணுறது. செல் மெம்பரைன்ஸை க்ரியேட் அண்ட் மெயின்டைன் பண்ணுறதுல க்ரூஷியலாக ஒர்க் பண்ணுது. அதை விட இந்த ஒமேகா ரிச் ஃபுட்ஸில் பிரெயினுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை விட நிறைய ட்ரான்ஸ் அண்ட் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸை சாப்பிட்றதால நம்ம பிரெயினோட ஒர்க்கிங் எஃபிஷியன்சியை கெடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அமினோ ஆசிடும் ப்ரோட்டீனும் building block nutrient for growth and டெவலப்மெண்ட்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரோட்டீனும் அமினோ ஆசிடும் தான் நம்ம வளர்ச்சிக்கு பேஸ்மெண்ட்டாக இருக்குது. இது என்ன பண்ணும்னா நம்ம ஃபீல் பண்ணுறதையும் பிஹேவியரையும் மேனிப்புலேட் ஆகிறதையும் அதிகப்படுத்துன்னு சொல்கிறாங்க. அமினோ ஆசிட்டை ஒரு தூண்டுகோல் மாதிரி ஒரு ப்ரிகர்சர் இருக்குது. அண்ட் இது நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கு போகும்னு சொல்கிறாங்க. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னால் என்னென்னா அதெல்லாம் ஒரு எலக்ட்ரிக் பல்ஸ் மாதிரி வேலை செய்யுமாம். இது கெமிக்கலாக இருக்கிற எல்லா மெசேஜையும் ஒரு நியூரான்லேருந்து இன்னொரு நியூரானுக்கு பாஸ் பண்ணுமாம். இது நம்மளோட மனநிலைமை, தூக்கம், அட்டன்டிவ்னஸ், வெயிட்னு எல்லாத்தையுமே பாதிக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் காம்பினேஷனால் நம்ம brain அதுக்கேற்ற ஹார்மோனை சுரக்க ஆர்டர் போடுதுன்னு சொல்கிறாங்க. இது அந்த மூளையில் இருக்கிற செல்ஸ் டோப்பமைன் அண்ட் செட்டோனின்ற என்சைம்ஸு சுரக்குது. அந்த மனுஷனோட மூடே சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சுரக்கிறதால அமினோ ஆசிட்டில் அதோட அசஸை லிமிட் பண்ணிக்கணும், இல்லாட்டி சீக்கிரமாக சோர்வாயிடும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடே நிறைய விதத்தில் பேலன்ஸாக மாற்றிக்கிட்டால் நம்ம brain மெசஞ்சர்ஸில் அதோட மூடை ரைட்டான டைரெக்ஷனில் யோசிக்க வச்சு நம்மளை ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண வைக்கும். நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கன்ஸ்க்கெல்லாம் இது நல்லது அது நல்லது ஸ்பெசிஃபிக்காக சாப்பிட்ற மாதிரி பேலன்ஸ்டு ஃபுட் நம்ம பிரெயினுக்கு நிறைய பெனிஃபிட்ஸை கொடுக்குது. இதை கொடுக்கறது மைக்ரோ நியூட்ரியன்ஸ். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம பிரெயினில் இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுது. ஃப்ரீ ரேடிக்கலுங்கிறது என்னென்னா நம்ம brain செல்ஸை டிஸ்ட்ராய் பண்ணுற என்சைம். இது நம்ம பிரெயினை நிறைய நியூ எஃபிஷியன்ஸை ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த முக்கியமான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஆனது விட்டமின் B6, B12, folic ஆசிடில் இல்லைனா brain disease and mental declination வர வாய்ப்புகள் ஜாஸ்தி. மென்டல் டிக்ளினேஷனுங்கிறது சுயநினைவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது. மினரல்ஸ், அயன்ஸ், காப்பர், ஜிங்க்லாம் கொஞ்சம் அமௌண்ட் தேவை நம்ம brain டெவலப்மெண்ட்டுக்கு. நம்ம நம்ம பிரெயினை ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கணும்னா இது எல்லாமே அதுக்கு சப்ளை பண்ணுறோமான்னு என்ஷூர் பண்ணிக்கணும். இந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்ம பிரெயினுக்கு ஃபியூல் மாதிரி ஆக்ட் ஆகுது. நம்ம யோசிக்கிற வேகத்துக்கு இந்த ஃபியூலை நம்ம நிறைய சப்ளை பண்ணணும். நம்ம பாடியோட டோட்டல் வெயிட்டில் பிரெயினோட வெயிட் 2% தான் இருக்குது. அப்படின்னாலும் அது நம்ம பாடியில் இருக்கிற எனர்ஜியில் 20% யூஸ் பண்ணுது. மோஸ்ட்டாக எனர்ஜிங்கிறது கார்போஹைட்ரேட்ஸில் இருந்து தான் கிடைக்கும். அந்த கார்ப்ஸை நம்ம பாடியானது குளுக்கோஸாவோ இல்லை பிளட் சுகராகவோ மாற்றுது. பிரெயினில் இருக்கிற ஃப்ரண்ட் சைடானது சாஃப்ட் குளுக்கோஸாக யூஸ் பண்ணும். இதுதான் ப்ரைமரி சிக்னல்ஸை பாஸ் பண்ணுறதா இருக்குது. நமக்கு குளுக்கோஸ் கண்டினியூஸாக சப்ளை ஆகுது. ஆனால் எந்த விதத்தில் கார்போஹைட்ரேட்ஸ் சாப்பிட்றதால நம்ம brain எஃபெக்ட் ஆகுது? கார்போஹைட்ரேட்ஸ் 3 ஃபார்மில் வருது. அதாவது ஸ்டார்ச், சுகர், ஃபைபர் அப்படின்னு வருது. இந்த மூணும் கலந்தது தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்குது. இதில் சுகர் அண்டு ஃபைபரோட ரேஷியோஸை பொறுத்து தான் நம்ம பாடி அண்டு brain ஒர்க் ஆகும். நிறைய சுகர் கண்டென்ட் இருக்கிற ஒயிட் பிரெட்டை சாப்பிட்றோன்னா அதில் இருக்கிற கார்ப்ஸ் குளுக்கோஸாக மாறி ரொம்ப வேகமாக பிளட் சுகர் ஆகி பிரெயினுக்கு போகிறதால எல்லாமே சோறடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இதுவே நட்ஸ், ஓட்ஸ், சீடில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் லெவலை கம்மியாக தான் ரிலீஸ் பண்ணும். இது நம்ம பிரெயினை ஸ்டெடியாகவும் அட்டென்டிவாகவும் ஒர்க் பண்ண வைக்குது. நம்ம பிரெயினை ஆக்டிவாக வச்சுக்க தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது கஷ்டம்தான். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை மென்று முழுங்கிறதுல இருந்து நம்ம அந்த சாப்பாடை நல்ல விதமாக நினச்சி சாப்பிடணும்.